வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு. இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, கொரோனாவுடைய அப்டேட்ஸ் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க. பட் ஆனால் அதை பத்தி நான் எதுவுமே நான் பேசல. ஏன்னா வேலையின் பளு காரணமா வீடியோ பதிவிட முடியல. இப்ப ரீசெண்டா அதை பத்தி ஒரு நம்மளுடைய தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டுமன்றி, இந்தியாவில் மட்டுமன்றி, உலக அளவில் புதுசாக பரவிட்டு வரும் புதிய வகை கொரோனா வைரஸுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போகணுன்ற அவசியமே கிடையாது. அது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா 3 அல்லது 4 நாட்கள்ல அதுவாகவே சரியாயிரும். ஸோ அதனால வந்து நீங்க பீதி அடையணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இது வந்து கொரோனா வைரஸுடைய தாக்கம் ஏன் அந்த அப்ப வந்து இப்பயும் கொரோனா வைரஸ் தான், அப்பயும் அது கொரோனா வைரஸ் தான். அப்ப அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, இப்ப அது கண்டுபிடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர அப்ப இருந்த கொரோனா வீரியம் இப்பயும் அதே தான். பட் ஆனால் இப்ப மருந்து கண்டுபிடிச்சனால அதை ஈஸியா நம்மளால கட்டுப்படுத்த முடியுது. அந்த ஒரு காரணம் மட்டும்தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஸோ அதனால இந்த கொரோனாக்கு யாரும் ஹாஸ்பிட்டல் செல்லணும்னு அவசியம் இல்லை. இது வந்து எத்தனை பேருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அப்படியே காத்து மாதிரி அதுவா அடிச்சுட்டு அதுவா போயிடும். ஸோ அதனால இதை பத்தி எதுவும் பெரிய அளவில் பேசணும்னு அவசியம் இல்லை. இதை பத்தி இந்த கொரோனா கேசஸ் வந்து அப்டேட்ஸ் வரணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. இந்த கொரோனா கொரோனாவே இல்லை. அப்ப 2021ல வந்த மாதிரி பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கொரோனா இது கிடையாது. ஸோ இதை பற்றின இதை பெருசா பேசுறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவுதான். இந்த கொரோனா ஒரு விஷயம் கிடையாது. 3-4 நாட்கள்ல அதுவே சரியாயிரும். காய்ச்சல் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதே நேரங்கள்ல எப்பயும் போல மாஸ்க்கும் தனி மனித இடைவெளியும் தொடர்ந்து பின்பற்றுங்க. நன்றி.